வாழ்க வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுன் 2 இன்று வாழ்க்கை நலன் குறித்து பேசுகிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலர்ல. வாழ்க்கை நலன், ஒருவர் தம்முடைய வாழ்க்கை நலனை பாதுகாக்க வேண்டும் என்றால் எப்போதும் ஒழுக்கம் தவறாத தன்னுடைய பாதை இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். ஒரு தனி மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில ஒழுக்கம் தவறினால் என்னவாகிவிடப் போகிறது என்று தானே கேட்கிறீர்கள். என்னவாகும் என்றால், முதற்கட்டமாக அவனுடைய வாழ்க்கை நலன் பாதிக்கப்படும். இரண்டாவது கட்டமாக அவனுடைய சந்ததிகள் பாதிக்கப்படுவார்கள். மூன்றாவது கட்டமாக ஒட்டுமொத்த சமுதாய நலனும் பாதிக்கப்படும் என்பதனால்தான் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இந்த வாழ்க்கை நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் தனி மனிதன் தன்னுடைய ஒழுக்க நலனை பாதுகாக்க வேண்டும் என்று கூறுகிறார். அதனையே தான் வள்ளுவர் அவர்களும் தன்னுடைய குறளிலே ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொல்கிறார். உயிரை விட மேலானதாக ஒருவர் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று கூறுகிறார். தனி மனித வாழ்க்கை நலன் மட்டும் பாதித்தால் பரவாயில்லை, இதில் சமுதாய நலனும் அடங்கி இருக்கிறது என்பதனால தான் அறிஞர்கள் கவலைப்படுகிறார்கள். அறிஞர்கள் ஒருவன் தன்னுடைய எண்ணம், சொல், செயலால் அதனுடைய விளைவால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ ஊறு விளைவிக்கும், தீங்கு விளைவிக்குமாறு இருக்குமானால் அது ஒழுக்க மீறலுக்குரியது என்பதனை கருத்தில் கொண்டு எந்த இடத்திலும் ஒழுக்கம் மீறாமல் தன்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். அதிலும் அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கற்பொழுக்கம் என்பதை மிக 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 வற்புறுத்தி கூறுகிறார்கள். என்று சொன்னால் அது ஒரு தனி மனிதனின் உடல் நலத்தையும் உள மனநலத்தையும் பாதிக்கிறது என்பதோடாமல் அவருடைய சந்ததிகளின் வாழ்க்கை நலத்தையும் பாதிக்கிறது, சுகாதாரத்தையும் பாதிக்கிறது என்பதனாலே அதனில் மிக மிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள் என்கிற கருத்தினை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.